நான் ஒரே ஒரு சாட்சியை சொல்லிவிட்டு முடிக்க விரும்புகிறேன். ஒரு முறை ஒரு பிசாசை விரட்டினார்கள். அந்த பிசாசை விரட்டும் போது அந்த பிசாசு ஓடும் போது சொன்ன வார்த்தை, இந்த கார்னரில் ஒரு ஊழியக்காரர் இருக்கிறாரு, அந்த கார்னரில் ஒரு ஊழியக்காரர் இருக்கிறார், இந்த ரெண்டு பேரும் இருந்துக்கிட்டு இந்த ஏரியாக்குள்ளே என்னை வர விடாமல் பண்ணுறாங்க. அந்த பிசாசு சொன்ன வார்த்தை. அந்த ரெண்டு ஊழியக்காரர்களும் அந்த காலத்தில் சமாதானமாக இருந்தவர்கள். இவர் அவர் சர்ச்சில் ஞானசானம் கொடுக்க இடம் இல்லைன்னு இவர் சர்ச்சில் கூட ஞானசானம் கொடுப்பார். இவர் என்ன செய்வார், அவரை இவர் சபையில் கூப்பிட்டு ஒரு நாள் பிரசங்கம் பண்ண சொல்வார். அவர் வீட்டில் ஃபங்க்ஷனாக இவரை கூப்பிட்டே வந்து ஜெபம் பண்ணுங்க. அந்த ஒரு மனதோடு அவங்க ஊழியம் பண்ண காலத்தில் பிசாசு சாட்சி சொல்லுச்சு, இந்த ரெண்டு பேரும் ரெண்டு மூலையில் உட்காந்துக்கிட்டு என்னை இங்கே கிரியை செய்ய விடாமல் தடுக்கிறாங்க. இன்னைக்கு அந்த ரெண்டு ஊழியக்காரங்களும் பிரிஞ்சு போனாங்க. அங்கே பிசாசு கொண்டாட்டம் போடுது. அதை தான் சொல்கிறேன், நாம் ஒரு தீர்மானம் எடுக்கணும். அதே மாதிரி விசுவாசிகளுக்கும் சொல்கிறேன், சபையில் எனக்கு அந்த போஸ்டிங் வேணும், இந்த போஸ்டிங் வேணும், அந்த பதவி வேணும், என்னை செக்ரட்டரி ஆக்கணும், ட்ரெஷரர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி சபையை போய் கலகம் பண்ணுறது, பாலிடிக்ஸ் பண்ணுறது, சபைகளுக்குள்ள பிரிவினை உண்டாக்குறது. இன்னைக்கு உலக அரசியலை விட சபை அரசியல் மோசமான அரசியலாக இருக்குது. சபைகளுக்குள்ள ஒரு எலெக்ஷன் நடக்குது, ஒரு கமிட்டி எலெக்ஷன் நடக்குதுன்னா அவங்க பண்ணுற கேன்வாசிங் ரொம்ப அநியாயமாக இருக்குது. வீடு வீடாக போய் என்ன தேர்ந்தெடுங்கன்னு சொல்லி அங்கே கேஸ்டிசத்தை பற்றி பேசி, நம்ம ஜாதிக்காரங்க அந்த ஜாதிக்காரங்கன்னு பேசி என்ன நடக்குது? அதனால தான் கர்த்தர் சபையை பார்த்து கண்டிக்கிறார். இன்னைக்கு சபைகள் இவ்வளோ தூரம் ஒரு அடைக்கப்பட்ட காலத்துக்குள்ள வந்ததுக்கு இதுவும் ஒரு காரணம். சபைகளுக்குள்ள நடந்த அநியாயங்கள், அக்கிரமங்கள் அதிக அதிகம், ஊழியர்களுக்குள்ளே நடந்தது அதிகம். அதனால தான் கர்த்தர் இன்னைக்கு எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறார். எல்லாம் கொஞ்சம் ஓரமாக நில்லுங்க, கொஞ்ச நாள் எல்லாம் திருந்துங்க, உங்களை சுய பரிசோதனை பண்ணுங்க, நல்லா ஊழியம் பண்ணீங்க சந்தோஷம், முதல்ல உங்களை சுய பரிசோதனை பண்ணி பாருங்க, எந்த இடத்துல மிஸ்டேக் ஆகிருக்கிறோன்னு பாருங்கன்னு ஆண்டவர் சொல்றார். அதை நம்ம என்னைக்கு சரிப்படுத்துகிறோமோ, என்னைக்கு அதை சரி பண்ணி இந்த ஒரு மனதுக்குள்ள வரோமோ, அந்த ஒரு மனதின் ஆவி, அதான் அவர்கள் ஒரு மனப்பட்டு கூடி வந்திருக்கையில் தான் எழுப்புதல் வந்துச்சு. இன்னைக்கு எழுப்புதலை பேசக்கூடியவங்க ஆளாளுக்கு தனித்தனியாக எழுப்புதலை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு எழுப்புதல், அங்கே ஒரு எழுப்புதல் கூட்டம், ரெண்டு பேரும் சேர்ந்து எழுப்புதல் கூட்டம் நடத்த மாட்டாங்க. ஏன்? ஐயோ அவருக்கு நமக்கு ஒத்து போகாது. எப்படி எழுப்புதல் வரும்? 120 பேர் ஒருமனப்பட்டிருக்கிறாங்க, அதனுடைய விளைவு எழுப்புதல் வந்தது. இன்னைக்கு என்ன நடக்குது? எழுப்புதல்னு பேசுறவங்களுக்குள்ளேயே ஒரு மனம் இல்லை. ஒரு ஆச்சரியமான காரியத்தை சொன்னார்கள், நான் சொல்லி முடிக்கிறேன். 5 ஊழியக்காரர்கள் சேர்ந்து எழுப்புதல் பண்ணாங்க, 5 பேருக்குள்ளேயும் ஒரு மனம் இல்லை. முடிஞ்ச உடனே ஒருத்தரை பற்றி ஒருத்தர் குறை. இந்த ஒரு மனம் என்னைக்கு வருதோ, இந்த உரிமை போராட்டம் என்னைக்கு நிற்குதோ, சபைகளுக்குள்ள என்னைக்கு இந்த ஏற்றத்தாழ்வு எல்லாம் போய் நாம கிறிஸ்துவின் ராஜ்யத்தை கட்டணுங்கிற தீர்மானம் எடுக்கிறோமோ, அன்னைக்கு தான் மிகப்பெரிய எழுப்புதல் வரும். காதுள்ளவன் கேட்க கடவன். நாம் மனம் திரும்புவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மை கொண்டு செய்வார்.